இந்தியை திணிக்க முடியல, திணிச்சா கத்துறாங்க. அப்ப இந்தி படிச்சாதான் இந்த மருத்துவ தேர்வுல வெல்ல முடியுங்கிற ஒரு நிலையை உருவாக்கிட்டா சரியாயிடும். இப்ப என்ன பண்ணுவான், இந்த நீங்க எல்லாம் வெளியேறின பிறகு பிற மாநிலம் வட மாநிலத்திலிருந்து வருவான், அவனுக்கு ஹிந்தி தான் தெரியும். பாத்மே இதர் மெஹேம்பா, இவன் ஐயா வயிற்று வலிங்கயா அப்படின்வான். அவன் தலைவலிக்கு மாத்திரை கொடுத்து கொண்டுருவான். இவன் ஏன் செத்தன்னு தெரியாம என்ன எங்க அப்பாவுக்கு வயிற்று வலின்னு சேர்த்தேன், டாக்டர் ஏதோ பேசினாரு ஒன்றும் புரியலைன்னு கேங்கிறாங்கன்னே ஒன்றும் தெரியலன்னு முடிஞ்சு, கதை முடிஞ்சு. இதான் புதுச்சேரியில அங்க இருக்கிற ஜிப்மர் ராஜீவ்காந்தி வெள்ளம் மருத்துவமனையிலையும் பூரா வட இந்தியன் இந்தி. நம்ம கட்சிக்கார போய் நம்ம சொந்தக்கார போய் ஒருத்தன் போய் படுத்து இன்னைக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னா அவனுக்கு ஒண்ணுமே புரிய வைக்கிறதா செத்துட்டேன். உண்மையில நடந்துருச்சு, சத்தியமா நடந்துருச்சு, அது நடந்துரும்ல. அங்க மருத்துவமனை மின்சாரம் இல்லை, மின்சாரம் இல்லைன்னா ஒரு மின் ஊக்கி இருக்கணும், ஜென்ரேட்டர் இருக்கு அது இல்லை, மின் தேக்கி இருக்கணும் யூபிஎஸ் அதுவும் இல்லை, அது இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரி அதுவும் செயல்படாம போயிருது. மொத்தமா செத்து போயிட்டான். ரத்த சுத்திகரிப்புக்கு போன மூணு பேர் செத்து போயிட்டான். என்னன்னா கரண்ட் இல்லை, அந்த அளவுக்கு போயிரும். அப்ப இதுல இங்க இருக்கிற மக்கள் பெரும்பாலான மக்கள், காந்தி சொல்றாரு அண்ணல் காந்தி, இந்தியாவின் இதயமே கிராமங்கள்ல இருக்குதுன்ட்டு. இப்ப இதையெல்லாம் ஹார்ட் அட்டாக்ல இருக்கு எல்லாம், இப்ப அப்படிதான் ஆக்கிட்டாங்க. அதனால இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இது என்ன ஒரு தம்பி ஒரு ஏரோநாட்டிக் படிச்ச ஒரு தம்பி நிக்கிறான், எனக்கு நான் மருத்துவர் இல்லை, நான் நிக்கிறேன். ஏன்னா இது உங்க பிரச்சனை இல்லை, நாட்டு பிரச்சனை, நாட்டு மக்களின் பிரச்சனை, அதுவும் தமிழ்நாட்டு மக்களின் உயிர் பிரச்சனை, உயிர் பிரச்சனை. இந்த பகலவன் ஒரு படம் எடுக்கிறேன், இந்த உங்களை வச்சுதான் கதை, இந்த மருத்துவர் சேவைக்கு போய் செய்யற மருத்துவர் வச்சுதான் கதை அது. அவன் இப்படிதான் வேலை செய்வான். ஒரு பாம்பு கடிச்சிருது, பாம்பு கடிச்சு ஒரு சாதாரண ஊசி போட்டு காப்பாத்துறாரு. ஊரே வந்து காலில் இருந்து கும்பிடுது. போன அவசரம் திருப்பி கொண்டாந்த டைப்பா, நீதாப்பா எங்க ஊருக்கு குலதெய்வம்ட்டு. அந்த அளவுக்கு மருத்துவர்கள் மதிக்கப்படுகிறார், மதிக்கப்படுகிற ஒரு ஒரு நாடு இது. சரியான நேரத்துல ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தா காப்பாத்திரலான்றான்ல, அவன் கடவுள் அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கான். நெஞ்சு வலின்னா கோயிலுக்கு போறது இல்லையே, டாக்டர்கிட்ட தான் வர்றான். ஏன்னா வாழும் தெய்வங்களா நினைக்கிறான் இந்த பாமரன். அவனுக்கு இருக்கிற அந்த சேவை, கிடைக்கிற சேவையை நீங்க காலி பண்ற நீ. அப்ப இந்த அதிகாரம் மக்களுக்கானதா இல்ல தனிப்பெரும் முதலாளிகளுக்கானதா? இது யாருக்கானது?